அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதி வாலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாவிற்கே வான்புகழ் அனைத்தும் உண்டாகட்டும். இன்னும் நம்முடைய உயிருக்கும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் குறிப்பாக இங்கு கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ் தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் இந்த புனிதமான ஜும்மா நாளில் நம்ம எல்லாத்தையுமே இந்த மஜ்லிஸில் ஒன்று சேர்த்தது மாதிரி நாளைக்கு மறுமையில் உயர்ந்த சொர்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்ம அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம மவுத் ஆகிறதுக்கு முன்னாடி இவரை சந்திக்காமல் நானும் சரி நீங்களும் சரி மவுத்தாக முடியாது. அப்படிப்பட்ட ஒருத்தரை பற்றி தான் இன்றைக்கி நான் வந்து பேசியிருக்கேன், பேச வந்திருக்கேன். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா மலக்குல் மவுத். நம்ம எத்தனையோ மலக்குமார்களை பற்றி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மலக்குல் மவுத்தை பற்றி நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். காரணம் என்னென்னா, மலக்குல் மவுத் நம்மளுடைய உயிரை கைப்பற்றுறதுக்காக வருவாங்க. உயிரை வாங்குறதுக்கு அந்த லாஸ்ட் டைமில் தான் வருவாங்க. அவங்கள பார்த்த யாருமே திருப்பி வந்து நம்மக்கிட்ட மலக்குல் மவுத் இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நம்மக்கிட்ட என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா வர்ணிச்சு வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. சரி, இவங்க வந்து இஸ்ராயில் அலைஹி வஸல்லம், சரிங்களா? இவங்களுக்கு தான் அல்லாஹ் இந்த போஸ்ட்டை வந்து கொடுத்துருக்கான். இந்த பதவி அவங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அல்லாஹ் தாலா ஏழு வானங்களையும் ஏழு பூமிகளையும் படைச்சிட்டு வெள்ளிக்கிழமை அசருடைய வக்துக்கு பின்னாடி ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து நாடுறான். ஸோ அதனால் அர்ஷை சுமந்துட்டு இருக்கக்கூடிய அந்த மலக்குமார்களுக்கு அல்லாஹ் வந்து கட்டளை இடுறான். ஒரு அந்த எட்டு மலக்குமார்கள் அர்ஷை வந்து சுமந்துட்டு இருப்பாங்க. அதில் ஒரு மலக்கு கூப்பிட்டு அல்லாஹ் வந்து கட்டளை இடுறான், நான் இந்த மாதிரி மனிதனை வந்து நான் வந்து படைக்க போகிறேன். ஸோ அதுக்கு எனக்கு என்ன வேணும்? எனக்கு வந்து மண் வேணும். நீங்கள் பூமிக்கு போய் நாலு சைடில் இருந்தும் என்ன எடுத்துகிட்டு வாங்க, நீங்கள் வந்து மண் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலக்குக்கு வந்து கட்டளை இடுறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளையை கேட்டு அதை நிறைவேற்றுறதுக்காக அந்த மலக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா பூமிக்கு வராங்க. பூமிக்கு வந்து மண் எடுக்கிறதுக்காக அவங்க வந்து குமியிறப்போ அந்த பூமி வந்து பேசிச்சு, யார் உங்களை இந்த பூமிக்கு வந்து அனுப்புனானோ அந்த அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் என்னை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூமி வந்து பேசிச்சு, மண்ணை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மண்ணை வச்சு அல்லாஹ் வந்து மனிதனை வந்து படைக்க போகிறான். அந்த மனிதனை ரெண்டு கூட்டமாக அல்லாஹ் வந்து பிரிக்க போகிறான். ஒரு கூட்டம் வந்து சொர்க்கத்துக்கு போவாங்க, இன்னொரு கூட்டம் வந்து எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா நரகத்துக்கு வந்து போவாங்க. அப்போது அந்த கெட்டவர்களை வந்து என்னால் தானே மனிதன் வந்து படைக்கப்பட்டிருக்கான். அப்போது அந்த மனிதனை நரகத்தில் போடும்போது நானும் சேர்ந்து தானே பொசுக்கப்படுவேன், எனக்கும் தானே அந்த வேதனை வந்து இருக்கும். ஸோ நரகத்தினுடைய வேதனை என்னால் தாங்க முடியாது, அதனால நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, மண்ணை நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூமி வந்து பேசிட்டான். சுபஹானல்லாஹ், யோசிச்சு பார்க்கணும், அந்த பூமிக்கு கூட நரகத்தினுடைய பயம் இருந்திருக்கு.
சரி, இந்த பூமி அந்த மாதிரி அந்த மலக்குக்கிட்ட வந்து கெஞ்சுது, கதறுது, எல்லாமே இது பண்ணுது. யாராக இருந்தாலும் அல்லாவுடைய பேரை அல்லாவுடைய பேரை கொண்டு நீ எடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்லும்போது யாருமே அதை வந்து பண்ண மாட்டாங்க தானே. அந்த மலக்கும் என்ன பண்ணிடுறாங்க, மண் எடுக்காமல் அல்லாஹ் கிட்ட வந்து போகிறாங்க. அல்லாஹ் அந்த மலக்கு வெறும் கையோடு வந்திருக்க மலக்கை பார்த்து அல்லாஹ் வந்து கேட்குறான், உங்களை வந்து நான் மண் எடுக்கிறதுக்காக தானே பூமிக்கு போக சொன்னேன், நீங்கள் மண் எடுக்காமல் இப்போ வெறும் கையோடு வந்திருக்கீங்களே, காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து கேட்குறான். அப்போ அந்த மலக்கு வந்து சொல்கிறாங்க அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ், உன் பேரை கொண்டு நீ என்னை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மண் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூமி சொல்லும்போது நான் எப்படி எடுத்துகிட்டு வர முடியும், அதனால நான் எடுத்துகிட்டு வரல, நான் வந்து வெறும் கையோடு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலக்கு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இதே கட்டளையை வேற ஒரு மலக்குக்கு அல்லாஹ் வந்து சொல்கிறான். அந்த மலக்கும் பூமிக்கு போகிறாங்க, மண் எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு மலக்குக்கிட்ட அந்த பூமி என்ன பேசுச்சோ சேம் அதே விஷயம் இந்த மலக்குக்கிட்டே வந்து பேசுது. அவங்களும் மண் எடுக்காம வந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சில மலக்குமார்கள் வந்து போகிறாங்க. இதே சேம் ப்ராசஸ் அப்படியே நடக்குது. கடைசியாக அல்லாஹ் வந்து யாரை வந்து செலக்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்த்தா இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து செலக்ட் பண்ணி அவங்களுடைய கல்பை புரட்டினான்னு சொல்கிறத விட அவங்கக்கிட்ட ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தி அல்லாஹ் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த பூமிக்கு போய் நீங்கள் மண் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் பூமிக்கு வந்து மண் எடுக்கும்போது மண்ணை இதுக்கு முன்னாடி மலக்குமார்கள்கிட்ட என்னென்ன கோரிக்கை வச்சுச்சோ, எப்படிலாம் கெஞ்சிச்சோ கதறிச்சோ சேம் அதே மாதிரி இந்த மலக்குக்கிட்ட என்னை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கெஞ்சுது. அப்போ இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே ஒரு பார்வை தான், ஒரு லுக்கு விட்டுட்டு அந்த மண்ணை விட்டுட்டு, நீ என்கிட்ட சொல்கிறது நீ வந்து கெஞ்சுற, அதாவது ரிக்வெஸ்ட் சரிங்களா, நீ என்கிட்ட என்ன பண்ணுற, ரிக்வெஸ்ட் பண்ணுற, ஆனால் அல்லாஹ் எனக்கு என்ன பண்ணியிருக்கான்னா கட்டளை இட்டிருக்கான். இப்போ நான் உன்னுடைய ரிக்வெஸ்ட்டை வந்து நான் நிறைவேற்றணுமா இல்லை அல்லாஹ்வுடைய கட்டளை நான் வந்து நிறைவேற்றணுமா? உன்னுடைய அந்த கோரிக்கையை வந்து நான் நிறைவேற்றுறதை விட அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றுறது தான் எனக்கு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண் கெஞ்ச கெஞ்ச என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா மண் எடுத்துட்டு அல்லாஹ் சொன்ன மாதிரி பூமியிலேருந்து நாலு சைட்ல இருந்துமே மண் எடுத்துட்டு அல்லாஹ் கிட்ட வந்து கொண்டு போகிறாங்க. இதை பார்த்து அல்லாஹ் வந்து சொல்கிறான், அந்த பூமியுடைய கெஞ்சலையும் கதறலையும் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் என்னுடைய கட்டளையை வந்து நிறைவேற்றின நீங்கள் தான் மனிதர்களுடைய உயிரை வந்து வாங்குறதுக்கு தகுதியானவங்க. எப்படி பூமியினுடைய கெஞ்சலை நீங்கள் வந்து பொருட்படுத்தலையோ அதே மாதிரி கடைசி நேரத்தில் ரூஹ் வாங்கும்போது மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, கதறுவாங்க இல்லையா, அந்த கதறலையும் நீங்கள் பொருட்படுத்தாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் வந்து ரூஹ் வாங்குவீங்க. ஸோ அதுக்கு நீங்கள் தான் தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் வந்து மலக்குல் மவுத் அப்படின்ற ஒரு பெரிய பொறுப்பை தூக்கி அல்லாஹ் வந்து கொடுத்துட்டான். நம்ம ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஜிப்ராயில் அலை அலைஹிஸ்ஸலாம் எப்படி அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆறுநூறு ரெக்கைகள் வந்து இருந்துச்சு சரிங்களா. அந்த ரெக்கைகளை வந்து யூஸ் பண்ணி ஒன் செகண்ட் ஜஸ்ட் கண்ணு கண் சிமிட்டுற நேரத்தில் என்ன பண்ணிடுவாங்கன்னா அல்லாவுடைய அர்ஷிலேருந்து பூமிக்கு வருவாங்க, பூமியிலேருந்து அல்லாவுடைய அர்ஷிக்கு வந்து போயிடுவாங்க. அந்த கண் சிமிட்டுற நேரத்தில் அவ்வளோ பவர் அவங்களுக்கு வந்து இருந்துச்சு. மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படைப்புனா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தண்ணீரையும் அவங்க தலை மேலே ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே விழுகாது. அந்த அளவுக்கு அவங்க எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்களும் பிரம்மாண்டமானவங்க. ஆனால் இந்த மலக்குல் மவுத் எப்படிப்பட்டவங்க யாருக்காவது தெரியுமா அப்படின்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நம்மளுக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு மனிதனான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ் கிட்ட வந்து கேட்குறாங்க, யா அல்லாஹ், நான் மலக்குல் மௌத்துடைய சுய ரூபத்தை நான் வந்து பார்க்கணும். அதுவும் எப்படிப்பட்ட தோற்றத்தை நான் பார்க்கணும் அப்படின்னா, காஃபிர்கள், கெட்டவர்கள், பாவிகளுடைய கை பாவிகளுடைய உயிரை கைப்பற்றுவாங்க இல்லையா, அப்போ அவங்க ஒரு தோற்றத்தில் இருப்பாங்க, அந்த தோற்றத்தை நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ் வந்து சொல்கிறான், ஆதமே, அவங்களுக்குன்னு ஒரு சில தன்மைகள் இருக்குது, அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சில சிஃபத்துகள் இருக்குது, அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து சக்தி இருக்காது, அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து மறுத்தர்றான் அவங்க இது பண்ணுறதுக்கு. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து விடலை, யாரெல்லாம் நான் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்ணுறான், மலக்குமார்களை வந்து இறக்கிடுறான். எப்படி இறக்குறான் அப்படின்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ரைட் சைடில் வந்து ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுடைய லெஃப்ட் சைடில் வந்து மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுக்கு முன்னாடி யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா மலக்குல் மவுத் வந்து இருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அறுநூறு ரெக்கைகளோடு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மலக்கும் மலக்குல் மௌத்துக்கு எத்தனை ரெக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா நாலாயிரம் ரெக்கைகள் இருக்குது. ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாமே பிரம்மாண்டமான படைப்பு, அவங்களே இருக்கிறதுலே செம்ம அழகு. ஆனால் மலக்குல் மௌத்துக்கு எத்தனை ரெக்கைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா நாலாயிரம் ரெக்கைகள் இருந்துச்சு. அதில் ஒரு ரெக்கையை அவங்க வந்து விரிச்சாங்க அப்படின்னா ஏழு பூமி சாரி வானம் தாண்டி மேலே போகுமா. இன்னொரு ரெக்கையை விரிச்சாங்க அப்படின்னா ஏழு பூமி தாண்டி கீழே வந்து வரும், சரிங்களா? அந்த அளவுக்கு அவங்க வந்து பிரம்மாண்டமான படைப்பாக இருந்தாங்க. அந்த மலக்குல் மவுத் வந்து அந்த எல்லா நேரத்துலையும் மலக்குல் மவுத் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, நான் எல்லா நேரத்துலையும் எல்லா ரெக்கைகளையும் நான் என்ன பண்ண மாட்டேன், நான் வந்து விரிக்க மாட்டேன். ஆனால் நபிமார்கள், ரசூல்மார்கள், சித்திகீன்கள், சுவாலிகீன்கள் இந்த மாதிரி நல்லடியார்களுடைய ரூஹை வாங்கும்போது மட்டும் ஒரு சில ரெக்கைகளை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா நான் வந்து விரிப்பேன், அதை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, நல்லடியார்களுடைய ரூஹை கைப்பற்றும் போது என்ன ரெக்கையை அவங்க வந்து விரிப்பாங்களோ அதை வந்து விரித்து காமிக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அந்த ரெக்கையை விரிக்கும் போது ஒவ்வொரு ரெக்கையிலிருந்து ஒவ்வொரு விதமான வாசனைகள் வந்துச்சாம். ந நறுமணம் ஒவ்வொரு ரெக்கையிலேருந்து இது வரைக்கும் அவங்க ஸ்மெல் பண்ணாத அளவுக்கு ஒவ்வொரு விதமான நறுமணம் அந்த ரெக்கையிலேருந்து வந்துச்சாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ரெக்கையை விரிக்கும் போது மலக்குல் மௌத்துடைய தோற்றம் எப்படி இருந்துச்சுன்னா சொர்க்கத்தினுடைய அழகுல இருந்துச்சாம். ஸோ இந்த எல்லாத்த விட சொர்க்கம் வந்து அவ்வளோ அழகு, சரிங்களா? அங்கே எது எதுக்குமே வாய்ப்பில்லை, ஒரு அசிங்கம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கே அங்கே வந்து வாய்ப்பில்லை. சொர்க்கத்தை அவ்வளோ பிரம்மாண்டமாக எல்லாம் வந்து படைச்சிருக்கான். அப்போ அவங்க இந்த ரெக்கையை விரிக்கும் போது அவங்களுடைய தோற்றம், அவங்களுடைய அழகு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா சொர்க்கத்தினுடைய அழகுல வந்து இருந்துச்சு. அப்போ நல்லடியார்களுடைய ரூஹை வந்து அவங்க வாங்கும்போது அவங்களுடைய தோற்றம் இப்படி தான் சொர்க்கத்தினுடைய அழகுல இருக்கும். ஸோ இந்த அழகை பார்த்து அவங்க என்ன பண்ணுவாங்க, சொர்க்கவாசியாக இருந்தால் அவங்க வந்து சிரிப்பாங்க. அவங்களுக்கு இதுவே வந்து ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும், சக்கராத்துடைய ஹாலில் இருக்கக்கூடிய அந்த நல்லடியாருக்கு, சரிங்களா? இதை வந்து காமிச்சிட்டு அப்புறம் மலக்குல் மவுத் வந்து சொல்லுவாங்க, நான் எனக்கு வந்து இன்னும் ஒரு முகம் இருக்குது, இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இது ஒரு முகம், இதை நான் யாருக்கு யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா நல்லடியார்களுடைய ரூஹை வாங்குறதுக்கு நான் வந்து யூஸ் பண்ணுவேன். எனக்கு இன்னொரு முகம் இருக்குது, ஆனால் அதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்க நான் விரும்பலை, ஏன்னா அதை வந்து உங்களால் பார்க்க முடியாது, பார்த்து உங்களால் சகிச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் அல்லாஹ் கிட்ட அடம் பிடிச்சதே, நான் பார்க்கணும்னு சொன்னதே அந்த முகத்தை தான். நீங்கள் வந்து எந்த தோற்றத்தை வச்சு காஃபிர்களுடைய உயிரையும் சரி கெட்டவர்களுடைய உயிரையும் சரி வாங்குவீங்களோ அந்த தோட்டத்தை நான் அந்த தோற்றத்தை தான் நான் பார்க்கணுன்னே ஆசைப்பட்டேன். காரணம் என்னன்னா, நான் வந்து ஒரு நபி, அல்லாஹ் வந்து பாதுகாக்கப்பட்ட கூட்டத்தில் அல்லாஹ் என்னை வந்து சேர்த்துட்டான். அப்போ நபியுடைய உயிரை யார் கைப்பற்றுவா? நல்லடியார்களுடைய ரூஹை கைப்பற்றும் போது எந்த தோற்றத்தில் வருவாங்களோ சேம் அதே மாதிரி தான் நபிமார்களுடைய. அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பய அந்த கெட்ட அடியார்களை கைப்பற்றும் போது மலக்குல் மௌத் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களால பார்க்கவே முடியாமல் போயிரும் தானே கடைசி நேரத்தில். ஸோ அதனால் நான் அதை வந்து பார்க்கவே முடியாதுல்ல, ஆனால் அது எப்படி இருக்கணும்னு நான் தெரிஞ்சுக்கணும், அதனால நான் அதை பார்க்கணும், அதுக்காக தான் நான் அல்லாஹ்கிட்டே நான் வந்து கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சொல்கிறாங்க. அவங்க சொல்லி முடிச்ச உடனே மலக்குல் மௌத் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில ரெக்கைகளை வந்து விரிக்கிறாங்க. கெட்ட காஃபிர்களை கெட்ட அடியார்களை கைப்பற்றும் போது என்ன ரெக்கைகளை விரிப்பாங்களோ சேம் அதே மாதிரி அந்த ரெக்கைகளை வந்து விரிக்கிறாங்க. விரிச்ச உடனே அவங்களோட ஃபேஸ், அவங்களோட தோற்றம் எப்படி மாறுது அப்படின்னா கருப்பாக, டோட்டல் கருப்பாக, ரொம்ப பயங்கரமாக, அதை நம்மளால வேர்ட்ஸ்னாலே வர்ணிக்க முடியாது அந்த அளவுக்கு ஒரு கருப்பாக பயங்கரமான ஒரு தோற்றத்தில் அவங்களுடைய உருவம் வந்து மாறிடுது. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ரெக்கையும் அவங்க விரிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு ரெக்கையிலிருந்தும் தீப்பொறிகள் அப்படியே வந்து பறக்குது. தீப்பொறிகள்னா தெரியும் தானே, அந்த மாதிரி தீப்பொறிகள் வந்து அந்த ஒவ்வொரு ரெக்கையிலிருந்தும் வருது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ரெக்கையினுடைய அந்த கார்னர்லேயும் நெருப்பிலான இரும்பு சம்பட்டி வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா தொங்க விடப்பட்டிருக்கு. இதை பார்த்த உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ஒரு பெரிய நபி வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உடைய அந்த நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஹதீஸில் வர்ணிக்கிறாங்க. இந்த பார்த்த உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ஒரு பெரிய சப்தம் போட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மயக்கம் போட்டு அப்படியே கீழே வந்து விழுந்துட்டாங்க. சரி, அவங்களுடைய மயக்கம் எந்த அளவுக்கு இருந்துச்சு? ஒரு நாளோ ரெண்டு நாளோ மயக்கம் வந்து கிடையாது, ஏழு நாள் அதே மயக்கத்திலே இருந்தாங்களாம். ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ரூஹை வந்து இந்த மலக்குல் மௌத் வாங்க வரல, சும்மா கெட்டடியார்களுடைய ரூஹை நான் எப்படி வாங்குவேன்னு சொல்லிட்டு அந்த தோற்றத்தை காமிச்சதுக்கே ஒரு நபியோடைய நிலைமையை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்தா ஏழு நாள் அவங்க வந்து மயக்கத்திலே இருந்தாங்க அப்படின்னா பாவிகளுடைய நிலைமை எப்படி இருக்கும்? எப்படி இதை வந்து நம்ம நம்மளே பாவம் செஞ்ச நிலையில மௌத்தாக போகிறோம் அப்படின்னா நம்ம எப்படி அவங்கள வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு ஹதீஸில் வந்து சொல்லியிருக்காங்க, மலக்குல் மௌத் அவங்களுக்கு இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏழு வானம் சரி, ஏழு பூமி சரி, அப்புறமேட்டு மனித இனம், ஜின் இனம், மலக்க இனம், இன்னும் இந்த உலகத்தில் என்னென்ன உயிரினங்கள் இருக்கோ எல்லாருமே அவங்களுடைய பார்வையில் அவங்களுக்கு எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு சாப்பாட்டில் தட்டு வச்சா சாரி ஒரு தட்டில் சாப்பாடு வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அவங்களுடைய பார்வையில் இந்த உலகம் வந்து இருக்குமோ. ஏன் அந்த நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஹதீஸில் நபி சொல்லியிருக்காங்க, மலக்குல் மௌத் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதர்களை அஞ்சு தடவை பார்க்குறாங்களாம். இப்போ இந்த உலகத்தில் ஏழ்நூறு கோடி பீப்புள்ஸ் இருக்காங்க, இல்லைன்னா அந்த அஞ்சு லட்சம் பீப்புள்ஸ் இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதரையும் மலக்குல் மௌத் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு நாளைக்கும் அஞ்சு தடவை வந்து பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கையில் வந்து அல்லாஹ் வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பான், யார் வந்து மௌத்தாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒவ்வொரு மனிதரையும் பார்த்து இவர் இந்த லிஸ்ட்டில் இருக்காங்களா, இந்த லிஸ்ட்டில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா மலக்குல் மௌத் வந்து பார்ப்பாங்க.
சப்போஸ் அவங்களுடைய பேர் அந்த லிஸ்ட்டில் இருந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான், அவங்களுடைய கதை முடிஞ்சிச்சு. கொஞ்சம் கூட டைம் வந்து என்ன ஆகாது, தாமதமாகாது. உடனே அவங்க கண் முன்னாடி என்ன ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா மலக்குல் மவுத் வந்து தெரிய வந்து ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படி தெரிய ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு அந்த ரூஹ் வந்து டேஸ்ட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா சக்ராத்துடைய வேதனை. இந்த சக்ராத்துடைய வேதனையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. எந்த மனிதருமே இந்த சக்ராத்துடைய வேதனையிலிருந்து தப்ப முடியாது, அது யாராக இருந்தாலுமே சரி. நபி வந்து சொல்லியிருக்காங்க, அந்த வேதனை எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரோமத்துக்கும் ஒவ்வொரு முடிக்குமே சக்கராத்துடைய வேதனை இருக்குது. இப்போ இந்த ஒரு முடிக்கு இருக்கக்கூடிய வேதனையை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் நம்ம வந்து பிரித்து கொடுத்தா கூட அதை தாங்க முடியாமல் எல்லா உயிர்களும் என்ன ஆகிடும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த அந்த நிமிஷத்துலேயே செத்து வந்து மடிஞ்சிடுமா. அந்த அளவுக்கு ஒவ்வொரு முடிக்குமே வேதனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ உடம்பு ஃபுல்லாக எந்த அளவுக்கு பெயின் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். இன்னொரு ஹதீஸில் இப்படியும் வந்திருக்கு, உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய உடம்பை தௌசண்ட் டைம்ஸ் வெட்டினா எப்படி இருக்கும்? ஒரு வெட்டே சாதாரணமாக ஒரு பிளேடில் கிழிச்சுக்கிட்டாவோ இல்லைனா அப்படி இது பண்ணாவே நம்மளால் அந்த இடத்துல தாங்க முடியும். அந்த இடத்துல தண்ணி போட்டால் எரியும், அந்த கை கொஞ்சம் யூஸ் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு அதை ரெக்கவர் ஆகிறதுக்கே ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். ஆனால் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய உடம்பை தௌசண்ட் டைம்ஸ் வெட்டுனா அவனுக்கு எந்த அளவுக்கு பெயினாக இருக்குமோ அதை விட ஜாஸ்தி என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா சக்கராத்துடைய வேதனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபிமார்கள் ஒவ்வொரு விதமாக சக்கராத்துடைய வேதனையை வந்து வர்ணிச்சிருக்காங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லியிருக்காங்க, உயிரோடு இருக்கக்கூடிய ஆட்டை அது உயிரோடு தான் இருக்குது, உயிரோடு இருக்கும்போதே தோலை உரிச்சா எந்த அளவுக்கு பெயின் ஆகுமோ அந்த அளவுக்கு சக்கராத்துடைய வேதனை இருக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபிமார்கள் ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சக்கராத்துடைய வேதனையில இருந்து நபிமார்கள் கூட என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பார்த்தா தப்பிக்க முடியாது. ஏன் எல்லா நபியை விட சிறந்த நபி யாரு?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபி அல்லாஹ்வுடைய ஹபீப் அவங்க. அல்லாஹ் அந்த நபிக்காக தான் இந்த உலகத்தையே வந்து படைச்சான். அல்லாஹ்வுடைய அருள் சிறப்பு வாய்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்குமே சக்கராத்துடைய வேதனை இருந்துச்சான். எத்தனை நாள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா மூணு நாள் அவங்க வந்து சக்கராத்துடைய வேதனையில வந்து இருந்தாங்க. ஒவ்வொரு நாளுமே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அவங்க கிட்ட வந்து நலம் விசாரிக்க வருவாங்க. யார் ரசூலல்லாஹ், இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு, இப்போ வந்து லேசா இருக்கா, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ நபி வந்து சொல்லுவாங்க, ஜிப்ராயில் எனக்கு வந்து வேதனை வந்து லேசெல்லாம் ஆகலை, எனக்கு இருக்க இருக்க அது வந்து கடுமையாயிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரெண்டாவது நாளும் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து விசாரிக்கிறாங்க, இதே சொல்கிறாங்க. நபி சொல்கிறாங்க, என்னால் ஜமாத்து கூட ஃபர்லான தொழுகையை ஜமாத்தா கூட என்னால் வந்து தொழுக முடியல, எனக்கு அடிக்கடி மயக்கம் வந்துடுது ஜிப்ராயில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நபி வந்து ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு என்ன பண்ணுறாங்க, ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப சோகமாக வந்து போகிறாங்க. தேர்ட் டே தேர்ட் டேவும் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து வராங்க. தேர்ட் டே தான் நபியுடைய வந்து கடைசி நாளாக இருக்குது. ரபியுல் அவல் பிறை பன்னெண்டு திங்கக்கிழமை, சரிங்களா. ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் லுஹாவுடைய நேரத்தில் வராங்க. வந்து ரசுல்லாவுடைய தலைக்கிட்ட அவங்க வந்து நின்னுடுறாங்க. நின்றுட்டு சொல்கிறாங்க, யார் ரசூலல்லா, உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒரு மனிதர் வந்து நின்றுட்டு, மனிதரில் ஒருத்தவங்க நின்றுட்டு இருக்காங்க, அவங்க வந்து உங்களுடைய பெர்மிஷன், அவங்களுடைய அனுமதியை வந்து எதிர்பார்த்து நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் அனுமதி கொடுக்காம அந்த மனிதர் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வ அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வர்றது அவங்களுக்கு வந்து ஹராம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நபி வந்து கேட்குறாங்க, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யாரும் இல்லை, மலக்குல் மவுத்து தான்.
மலக்குல் மவுத்து தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. மலக்குல் மவுத்தும் வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்து நபியுடைய கால் கிட்ட நிற்கிறாங்க. நபியுடைய கால் கிட்ட நின்று அவங்க வந்து நபிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ், யாருக்குமே கொடுக்காத வாய்ப்பை அல்லாஹ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கான். உங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கான். எந்த நபிமாருக்கும் இந்த மாதிரி வாய்ப்பு அல்லாஹ் வந்து கொடுக்கல. இந்த உலகத்தில் தோணுன இனிமேல் வரப்போகிற எந்த மனிதருக்கும் இப்படி ஒரு வந்து வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் அல்லாஹ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நபி வந்து சரி அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய கலாக்கதிர்படி இன்றைக்கி உங்களுடைய மவுத், நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் இன்றைக்கி உங்களுடைய ரூஹை நான் வந்து வாங்கிப்பேன். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ நாள் இந்த உலகத்தில் வந்து வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்களோ அவ்வளோ நாள் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த உலகத்தில் நீங்கள் வந்து வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் வந்து மலக்குல் மவுத் வந்து நபிக்கு வந்து சொல்கிறாங்க. அப்போ நபி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து எனக்கு தே அதிகமான நாட்கள் எனக்கு வந்து தேவையில்லை. அல்லாஹ் என்னுடைய விஷயத்தில் என்ன நிர்ணயம் செஞ்சானோ, என்ன அஜல் எனக்கு வந்து கொடுத்துருக்கானோ அதுவே எனக்கு போதுமானது. என்னுடைய ரூஹை நீங்கள் வந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நபியுடைய ரூ நெக்ஸ்ட் இப்போ வந்து நபிமார்களையுமே இந்த சக்கராத்துடைய வேதனை வந்து விட்டு வைக்கல. நெக்ஸ்ட் மலக்குமார்களுக்குமே இதே நிலைமை தான். மலக்குமார்களுக்கும் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா சக்கராத்துடைய வேதனை வந்து இருக்குது. ஏன் ஃபஸ்ட்டு சூர் வந்து அல்லாஹ் வந்து ஊ ஊதுவான், சரிங்களா? ஃபஸ்ட்டு சூரை யார் ஊதுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இஸ்ராஃபீல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஊதும்போது எல்லாமே அழிஞ்சிடும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வானம் பூமியில் இருக்க எல்லாமே எல்லா மனிதர்களுமே அழிஞ்சிடுவாங்க. அண்ணா அல்லாஹ் நாடின சில கூட்டம் மட்டும் ஹயாத்தா இருப்பாங்களாம். அந்த சில கூட்டம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், அப்புறமேட்டு அந்த அர்ஷை சுமந்துட்டு இருக்கக்கூடிய எட்டு மலக்குமார்கள். இவங்க மட்டும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஹயாத்தா இருப்பாங்க. அப்போ அல்லாஹ் வந்து கேட்பான், இப்போ யார் வந்து உயிரோடு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து கேட்பான். அப்போ இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, யாரெல்லாம் இந்த மலக்குமார்கள்லாம் சொல்லி ஜிப்ராயில் இருக்காங்க, மீகாயில் இருக்காங்க, அதே மாதிரி இஸ்ராஃபீல் இருக்காங்க, நான் இருக்கேன், அப்புறமேட்டு ஹமலத்துல் அர்ஷ் அரசு சுமந்துட்டு இருக்கக்கூடிய அந்த மலக்குமார்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலக்கு வந்து சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹ் வந்து சொல்லுவான், ஜிப்ராயிலுடைய ரூஹை நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ரூஹை அந்த மலக்குமார் வந்து மலக்குல் மவுத் வந்து வாங்கிடுவாங்க. நெக்ஸ்ட் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ரூஹை வாங்குங்கன்னு சொல்லுவாங்க, அந்த ரூஹு வாங்கப்படும். நெக்ஸ்ட் வந்து இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ரூஹை வாங்குங்கன்னு சொல்லுவாங்க, அந்த ரூஹு வந்து வா வாங்கப்படும். கடைசியில் அந்த மலக்குல் சாரி அந்த அர்ஷ சுமந்துட்டு இருக்கக்கூடிய எட்டு மலக்குமார்கள் இருக்காங்களே அவங்களுடைய ரூஹை வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மலக்குல் மவுத் வந்து அந்த எட்டு மலக்குமார்களுடைய ரூஹை என்ன பண்ணிடுவாங்கன்னா வந்து வாங்கிடுவாங்க.
இப்போ அல்லாஹ் சொல்லுவான், இப்போ சொல்லுங்கள் யார் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, யா அல்லாஹ் மௌத்தே இல்லாத நித்திய ஜீவனாகிய நீ நீ இருக்க, அதுக்கப்புறம் பலகீனமான அடிமை. யோசிச்சு பாருங்கள், அவங்க பிரம்மாண்டமான படைப்பு, ஆனால் தன்னை பற்றி எப்படி சொல்கிறாங்கன்னா ரொம்ப பலகீனமான உன்னுடைய அடியான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயம், இதை எப்படிங்க நான் ஸ்டாப் பண்ணுறேன். என்ன ஏன் இந்த வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏன் ரொம்ப வந்து பலகீனமான தன்னை வந்து அடியான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா, அந்த அர்ஷ சுமக்கக்கூடிய எட்டு மலக்குமார்களுடைய ரூகை வந்து அவங்க வந்து வாங்கினாங்கல்ல, வாங்கினதுக்கு அப்புறமேட்டு தான் அவங்க வந்து தன்னை உணர்றாங்க, தான் தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப பலகீனமான ஒரு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு உணர்றாங்க. ஏன் அப்படின்னா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு தடவை அல்லாஹ் கிட்ட வந்து கேட்பாங்க, யா அல்லாஹ் உன்னுடைய அர்ஷை நான் வந்து சுற்றி கா சுற்றி பார்க்கணும் ஃபுல்லாக, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட வந்து கேட்குறாங்க. அல்லாவும் சரி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமுக்கு நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து சுற்றி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் ரெக்கையும் யூஸ் பண்ணி ஆயிரம் வருஷம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பறந்து அந்த அரிசை வந்து சுற்றி பார்க்குறாங்க. அப்புறம் அல்லாஹ் வந்து டைம் முடிஞ்சிருச்சு, அல்லாஹ் வந்து இப்போ சுற்றி பார்த்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லையா அல்லா இன்னும் நான் இன்னும் ஃபுல்லாக சுற்றி பார்க்கவே இல்லை, எனக்கு இன்னும் ஆயிரம் வருஷம் டைம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ டோட்டலாக ரெண்டாயிரம் வருஷம் அந்த அரிசை வந்து சுற்றி பார்த்துட்டாங்க. திருப்பி அல்லாஹ் வந்து கேட்குறேன், இப்போ முடிஞ்சிருச்சா, இப்போ எல்லா அரிசை எல்லாமே நீங்கள் சுற்றி பார்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ அவங்க ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யா அல்லாஹ் இன்னும் நான் வந்து சுற்றி பார்த்து முடிக்கல, எனக்கு இன்னொரு ஆயிரம் வருஷம் கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ மூணா மூவாயிரம் வருஷம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அரிசியை வந்து அவங்க வந்து சுற்றி பார்க்குறாங்க. எத்தனை ரெக்கை, ஒரு ரெக்கை கிடையாது, ஆறுநூறு ரெக்கை யூஸ் பண்ணி அவங்க வந்து பறக்குறாங்க. சரிங்களா, பறந்து சுற்றி பார்க்குறாங்க. மூவாயிரம் வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அல்லாஹ் வந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து கேட்குறான், ஜிப்ரைலே நீங்கள் வந்து இப்போ மூவாயிரம் வருஷம் என்னுடைய அரிசியை வந்து சுற்றி பார்த்துட்டீங்களா, சொல்லுங்கள் என்னுடைய அரிசி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வை என்னென்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணி புகழ முடியுமோ, யா அல்லாஹ் உன்ன மாதிரி சக்தி வாய்ந்தவன், குதிரத்து இருக்கக்கூடியவன் யாரும் இல்லை, நீ தான் வல்லமை படைத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அதில் வந்து அல்லாஹ் வந்து புகழ்ந்துட்டு, வானத்தை எப்படி நீ வந்து தூண்களே இல்லாமல் நீ வந்து உயர்த்தி வச்சியோ படைச்சியோ அதே மாதிரி உன்னுடைய இந்த பிரம்மாண்டமான அரிசியை ஒரு தூண் கூட இல்லாமல் நீ வந்து படைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அல்லாஹ் வந்து புகழ்றாங்க. இதை கேட்டு அல்லாஹ் வந்து சொல்கிறான், ஜிப்ரையிலே அப்படி கிடையாது, என்னுடைய அரிசியில் தூண்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி, தூண்கள் அதுவும் ஒரு தூண் ரெண்டு தூண் இல்லை, என்னுடைய அரிசியை சுற்றி ஆயிரம் தூண்கள் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா ஒரு தூண்லேருந்து இன்னொரு தூண் அளவுக்கு கூட நீங்கள் வந்து போகலை. மூவா யோசிச்சு பாருங்கள், மூவாயிரம் வருஷம் அவங்க ரெக்கைகளை யூஸ் பண்ணி அந்த அரிசியை வந்து சுற்றி இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணலையா, ஒரு தூண்லேருந்து இன்னொரு தூண் வரைக்கும் கூட அவங்க என்ன பண்ணலை, க்ராஸ் பண்ணலை நீங்கள். ஆனால் என்னுடைய அரிசியில் எத்தனை தூண்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தா ஆயிரம் தூண்கள் இருக்குது. அப்போ நம்ம பாஷையெல்லாம் சொல்ல போனால் அந்த பால்கனி இருக்கும் பார்த்தீங்களா, வீட்டுக்கு முன்னாடி பால்கனி, அதை மட்டும் தான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அரிசியினுடைய பால்கனியை மட்டும் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சுற்றி பார்த்துருக்காங்க.
சுற்றி பார்த்துருக்காங்க, சுற்றி பார்த்துருக்காங்க.
இப்போது இவ் அரிசியே இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னா, இவ்வளோ பிரம்மாண்டமான அரிசியை அந்த எட்டு மலக்குமார்களும் எதில் சுமந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த தோளில் வந்து சுமந்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுடைய ரூகை வாங்கினதுக்கு அப்புறமேட்டு யார் மலக்குல் மௌத் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, நான் தான் இருக்கிறதுலே ரொம்ப வந்து பலகீனமான அடிமையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நானும் நீயும் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மலக்குல் மௌத் வந்து சொன்னாங்க இல்லையா? அப்போ வந்து அல்லாஹ் வந்து கேட்குறான் மலக்குல் மௌத் பார்த்து, ஓ மலக்குல் மௌத்தே உனக்கு வந்து தெரியாதா, ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை வந்து சுவச்சே தீருன்ற விஷயம் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு மலக்குல் மௌத் வந்து சொல்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உன்னுடைய ரூஹை நீயே வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சொல்கிறான். மலக்குல் மௌத் என்ன பண்ணுறாங்கன்னா, சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் நடுவில் ஒரு பிளேஸில் போய் உட்காடுறாங்க. நம்ம காலில் முள் குத்துச்சுன்னா எவ்வளோ கேராக எவ்வளோ பார்த்து பார்த்து நம்ம எடுப்போமோ அந்த மாதிரி அவங்களுடைய ரூக்கை வந்து அவங்க எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு இடத்துல அவ்வளோ பார்த்து பார்த்து மற்ற யாருக்குமே அவ்வளோ பார்த்து பார்த்து எடுக்கல, ஆனால் அவங்களுடைய ரூக் அப்படிங்கிறப்போ இது வரைக்குமே மற்ற மனிதர்களுடைய ரூகை மட்டுமே எடுக்க எடுத்து பழக்கப்பட்டவங்க ஃபஸ்ட் டைம் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய ரூகை வந்து எடுக்க போகிறாங்க. அப்போது அந்த மாதிரி நம்ம காலில் முள் குத்துச்சுன்னா எப்படி நம்ம பார்த்து பார்த்து எடுப்போமோ அந்த மாதிரி அவங்களுடைய ரூகை வந்து வாங்க அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு இடத்துல இருந்து அவங்க ரூகை வந்து இழுக்கிறாங்க. அவங்களால அந்த வேதனை தாங்க முடியாமல் அவங்க பயங்கரமாக, நபி வந்து இதை சொல்லியிருக்காங்க, அவங்க வேதனை தாங்க முடியாமல் பயங்கரமாக அவங்க வந்து சப்தம் போடுறாங்களாம். அந்த சப்தத்தை மட்டும் இப்போ மவுத் ஆயிட்டாங்க தானே, ஃபஸ்ட்டு சூறு ஊதி எல்லாமே மவுத் ஆயிட்டாங்க, அல்லாஹ் மட்டும்தான் இருக்கான். ஸோ மவுத்தானவங்க எல்லாருமே உயிரோடு இருந்து அந்த மலக்குல் மவுத் போட்டு அந்த சப்தத்தை, அந்த சக்கராத்துடைய வேதனை தாங்க முடியாமல் அவங்க கத்துன அந்த சப்தத்தை மட்டும் எல்லா மனிதர்களும் எல்லா உயிரினங்களும் கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஹார்ட் வெடிச்சு அவங்க வந்து மவுத்தாக இருந்திருப்பாங்களாம். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு சப்தம் போட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்களுடைய ரூகை இழுத்துருக்காங்க. அந்த சப்தம் என்ன அப்படின்னா, சக்ராத்துடைய வேதனை இந்த அளவுக்கு இருக்குமா, எனக்கு வந்து இது தெரியாமல் போயிடுச்சு முன்னாடி, எனக்கு மட்டும் இது தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நபிமார்கள், ரசூல்மார்கள், சித்திக்கின்க, நல்லடியார்களுடைய ரூகை வாங்கும்போது நான் கொஞ்சம் பார்த்து நான் கொஞ்சம் நல்லா அவங்கள வந்து ரொம்ப சாஃப்டாக நான் லேசான முறையில் நான் வந்து வாங்கியிருப்பேனே, ஆனால் இவ்வளோ வேதனை இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போச்சுன்னு சொல்லிட்டு மலக்குல் மௌத்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ரூகை எடுக்கிறப்போ அந்த அளவுக்கு வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த சக்கராத்துடைய வேதனை அப்படிங்கிறது யாரையுமே வந்து என்ன பண்ணலை அப்படின்னா, மல அது நபிமாராக இருக்கட்டும், ரசூலாக இருக்கட்டும், நல்லடியார்களாக இருக்கட்டும், மலக்குமார்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அந்த வேதனை அப்படிங்கிறது ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன இது பண்ணணும் அப்படின்னா, இந்த சக்கராத்துடைய வேதனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு, மலக்குல் மௌத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன தயார் செஞ்சு வச்சுருக்கோம், நம்ம என்ன பண்ணியிருக்கோம். இப்போ இந்த செகண்ட் மலக்குல் மௌத் நம்மளுக்கு முன்னாடி வந்து நின்னா அவங்க எந்த தோற்றத்தில் நிற்பாங்க? நல்லடியார்கள் ரூஹ வாங்கக்கூடிய அந்த தோற்றத்தில் நிற்பாங்களா, இல்லை கெட்டடியார்களுடைய ரூஹ வாங்க போகிற அந்த தோற்றத்தில் நிற்பாங்களா? இதை நம்ம தான் சிந்திச்சு அல்லாஹ்க்கு பிடிச்சமான முறை இல்லை. இது வரைக்கும் நம்மக்கிட்ட எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் சரி, பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, இனிமேல் அல்லாஹ்க்காக நம்ம என்ன பண்ணணும், இருக்கக்கூடிய டேஸில் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம வந்து செய்ய வந்து ஆரம்பிக்கணும்.
இன்ஷா அல்லாஹ் உஸ்தாதி.
மவுத்தானதுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய லைஃபே எது அப்படின்னு சொல்லி பார்த்தா கபருடைய வாழ்க்கை தான். கபருடைய வாழ்க்கை எத்தனையோ நபிமார்கள் நரகத்தை கேட்டு அழுதுருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி எதுக்கு பயந்துருக்காங்க அப்படின்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களாம் கபரை பார்த்து நின்றுட்டாங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நின்று அழுதுகிட்டே இருப்பாங்களாம். ஏன் சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஒருத்தவங்க மவுத்துக்கு, உங்கள் ரிலேஷனே கிடையாது, இது சம்மந்தமே இல்லாமல் ஒரு கபர்கிட்ட நின்று நீங்கள் இப்படி அழுதுட்டு இருக்கீங்களே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த கபருடைய வாழ்க்கையை நினச்சி நான் பயப்படுறேன். அவங்களாம் எப்படிப்பட்ட சஹாபாக்கள், நபி கூட இருந்த சஹாபாக்கள், அவ்வளோ அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா கபருடைய வாழ்க்கையை நினச்சி வந்து பயந்துருக்காங்க.
ஏன் நம்மளுடைய நபி ஒவ்வொரு வக்து தொழுகையிலுமே கபருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு தேடாமல் அவங்க வந்து தொழுகையை வந்து முடிக்க மாட்டாங்களா? அந்தளவுக்கு நபிக்கு வேதனை கிடையாது. அல்லாஹ் கொடுத்திருந்துமே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு நாளும் கபருடைய வேதனையை விட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாதுகாப்பை வந்து தேடி இருக்காங்க. அப்போ கபருடைய வாழ்க்கை நம்மளுக்கு நல்லா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கபருக்காக நம்ம என்ன சே சேர்த்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் யோசிக்கணும்.
இன்ஷா அல்லாஹ் உஸ்தாபி.
அல்லாஹ் நம்ம அனைவரையும் நல்லடியார்களுடைய கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.